நம்ம வள்ளி ஆக்சுவலாக ஷோ கூப்பிட்டு போகிறப்ப வந்து ஒவ்வொரு ரூம்லையும் ஒவ்வொரு ரிங்குலையுமே வந்து காம்படிஷன் அதிகமாக தான் இருக்கும். சிங்கிள் டாக்காக எந்த இடத்துலையுமே வந்து பார்ட்டிசிபேட் பண்ணி தனியாக ஜெயிச்சது கிடையாது. இவளோட ஹைட் வந்து 21லேருந்து 22க்குள்ளே அந்த காம்பினேஷனில் வருவாங்க. ஸோ இப்போ என்ன கான்ஃபிடென்ட்டில் இருக்கிறோம் அப்படின்னா, வள்ளியோட பிள்ளைங்களையும் அந்த ஃபீலிங்ஸ் கொடுத்தோம் அப்படின்னா, அதாவது கேசிஐ நிர்ணயிக்கப்பட்ட ஹைட்டுக்குள்ளே வந்துடுவாங்க. கோம்பைக்காக பாடுபடுற யாருமே வந்து அந்த டாக் வந்து இவங்க டாக் அப்படி இருக்குது, இவங்க டாக் அப்படி இருக்குது, அந்த குறை சொல்ல மாட்டாங்க. ஸோ அதோட பாசிட்டிவிட்டி என்ன இருக்குது, இதை வந்து நம்ம ஷோவில் கொண்டு போய் வெளிநாட்டு டாக்கோட போட்டி போடுறதுக்கு நம்ம எப்படி வந்து காம்பீட் பண்ணுறதுக்கு சரியாக இருக்கும். குட்டி எல்லாமே நல்ல சைஸாக வந்திருக்கு, மார்க்கிங்ஸ் எல்லாமே பக்காவாக வந்திருக்கு. இது இப்போ பிஓபி வரைக்கும் நம்ம டாக் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ஸோ அதை தாண்டி வரப்போ மற்ற எல்லா வெரைட்டிஸ் டாக்கும் வருவாங்க அங்கே. ஸோ அவங்களோட காம்பீட் பண்ணுறதுக்கு தான் நம்ம வந்து இப்போ ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கோம். இப்போ
வணக்கம், நான் மகேஸ்வரன், மதுரையிலேருந்து இருக்கேன் பேசுகிறேன். இப்போ நம்ம கோம்பை டாக்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக நம்ம ஆல்ரெடி Dinaboomi சேனலில் வந்து யூடியூப் வீடியோ போட்டிருந்தோம். அப்போ தான் வள்ளி ரீசெண்டாக கம்ப்ளீட் பண்ணியிருந்தா. சிசி வந்து பார்த்தீங்கன்னா சாம்பியன்ஷிப் அப்போ தான் முடிஞ்சிருந்துச்சு. இப்போது நம்ம வள்ளியோட ஸ்டேட்டஸ் என்னென்னா, இப்போது லிட்டர் தான் நமக்கு ரெடியாக இருக்குது. வள்ளி வந்து நம்ம ஆப்பிள்ன்ற டாகு தென்காசி தமிழன் டாக் ஃபார்ம் இருக்காங்களா, அவங்கள்ட்ட மேட் பண்ணது. எதுக்காக நம்ம அங்கே பண்ணோம் அப்படின்னா, அது கேசி ரிஜிஸ்டர்ட் மேல் தான். நம்ம ஷோ குவாலிட்டியில் வேணும்னு சொல்லிட்டு நம்ம எதிர்பார்த்தோம். ஹெட் சைஸ் வந்து கொஞ்சம் ப்ராடாக இருக்கணும். அந்த மாதிரி இப்போ வள்ளியோட டிசைர்டு கேரக்டர்ஸ் இருக்கும், இப்போ ப்ராட் செஸ்ட்டு, அந்த ஹெவி போன்ஸ், இது நம்ம எதிர்பார்த்தோம். ஸோ அந்த கலருக்கு அந்த காம்பினேஷன் வந்து நல்லா இருக்குன்ற மாதிரி நிறைய பேர் சஜஸ்ட் பண்ணாங்க. ஸோ அதை நம்ம இப்போ ட்ரை பண்ணியிருக்கோம். அதுவும் 3 இயர்ஸ்க்கு அப்புறம் அதுதான் ஃபர்ஸ்ட் லிட்டர்மெண்ட். ஏன்னா 3 ஹீட் நம்ம ஸ்கிப் பண்ணி தான் இப்போ நம்ம மேட் பண்ணியிருக்கோம். பெரிய ப்ரீடர்ஸ் எனக்கு சொன்னது இதுதான். நான் நிறைய பேர்கிட்ட பேசுகிறப்ப என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் வந்து ப்ரீடரை பார்க்கக்கூடாது. ஒரு ப்ரீடர் இங்கே இருக்கார் அங்கே இருக்குன்னு ப்ரீடர் பார்க்காம டாக் ப்ரீடை பார்க்கணும். டாக் நல்ல குவாலிட்டி டாக், அவருக்கு ப்ரீடர் உங்களுக்கு யாருனே தெரியல, பிடிக்கலனாலுமே நீங்கள் அவர்கிட்ட நீங்களாக வலுவிக்கா போகணும். அந்த டாக்லேருந்து ஒரு ஸ்டாக்கை நம்ம எடுக்கிறது நமக்கு இம்பார்ட்டண்ட்டாக இருக்கணும். அப்படி தான் நம்ம போயிட்டுருக்கோம். ஏன்னா நம்மளோட நோக்கம் வந்து இந்த ப்ரீடை கொஞ்சம் வெளியே கொண்டு வரலாமேன்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். இப்போது ஒரு டாக்குமெண்டேஷன் இல்லை நம்ம கோம்பை ப்ரீடை பொறுத்த வரைக்கும். நம்ம ஜெர்மன் ஷெப்பர்டே எக்ஸாம்பிள் எடுத்துக்கோமே, 1800s அதை ஃபஸ்ட் மேட் பண்ணோன்னு சொல்லிட்டு எழுதியிருக்காங்க, டாக்குமெண்ட் பண்ணியிருக்காங்க, ஹிஸ்ட்ரி இருக்குது எல்லாமே. எந்தெந்த டாக்கில் மேட் பண்ணோம், அதை நாங்கள் இன்ப்ரீடு தான் பண்ணோம், இன்ப்ரீட் பண்ணி எப்படி நம்ம கொண்டு வந்தோம், அதெல்லாம் டாக்குமெண்டேஷன் இருக்குது. பட் கோம்பையில் அப்படி கிடையாது. அப்படி நான் அப்படி இந்த கோம்பை ஸ்டாண்டர்டைஸ் பண்ணதில் ஒரு பெரிய ரோல் ப்ளே பண்ணது வந்து அரவிந்த்ராஜ் பிரதர். நான் அவர்கிட்ட தான் வாங்கினேன் நான். பட் அவர் சொன்னது என்னென்னா, கோம்பைனா இந்த ஹைட்டு தான் இருக்கும், ஷார்ட்டாக தான் வரும்ன்ற மாதிரி அவங்க சொன்னது எனக்கு. இது வந்து 20 to 21 வரும் சார் அப்படின்னு சொன்னாங்க எங்கள்கிட்ட. நான் கோம்பை வாங்கினப்ப அவங்க கஷ்டப்பட்டு கொஞ்சம் ஸ்டாண்டர்டைஸ் பண்ணி வச்சுருந்தாங்க. பட் அவங்க அந்த ஃபீல்டில் இல்லைன்றது கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்குது. நம்ம ஷோன்னு பொறுத்த வரைக்கும் அந்த குவாலிட்டி தான் இம்பார்ட்டண்ட்டு. இப்போ நம்ம ஃபார்மில் வச்சுருக்காங்க அப்படின்னா அவங்க அதை கேர் பண்ணுறதில்ல, அது ஃப்ரீ ரோமிங்கில் தான் இருக்குது அந்த டாகு. நம்ம அதுக்கு ஃபுட்டும் வந்து அந்த மாதிரி அவங்க கொடுக்குற ஃபுட்டுக்கும் நம்ம கொடுக்குற ஃபுட்டுக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்குது. நம்ம ட்ரை ஃபுட்டு ஃப்ரெஷ் சிக்கன் தான் போயிட்டுருக்கோம். அதனால அந்த குவாலிட்டி ஆஃப் ஃபுட்டு தான் டிஃபர் ஆகுது. நம்ம பப்பி அதுதான் டிஃப்ரென்ஸ்ன்னு நினைக்கிறேன் நான். வேறு பெருசாக ஒன்றும் இல்லை. நம்ம அவங்க வச்சிருக்க டாக் தப்பு, குவாலிட்டி கம்மியானது அப்படின்னு சொல்கிறதுக்கு நம்ம எலிஜிபிள் கிடையாது. ஏன்னா ஒவ்வொருத்தவங்களோட ப்ரீடு ஒவ்வொருத்தவங்களோட குவாலிட்டி, அவங்க குவாலிட்டி வந்து அவங்களுக்கு தான் தெரியும். நம்ம குவாலிட்டி பற்றி பேசுகிறதுக்கு எலிஜிபிள் கிடையாது. பட் ஷோனா இப்படி இருக்குன்றவனா நம்ம சொல்லலாம். இப்போ வந்து ஆக்சுவலாக செகண்ட் பப்பியாக வந்தது. ஏன்னா நாங்கள் லிட்டர்மெண்ட் வள்ளி பண்ணுறப்ப நான் பக்கத்துலேயே உட்காந்துருந்தேன். எங்கள் வீடு சின்னது, குவார்ட்டர்ஸில் தான் இருக்கோன்றதுனால வள்ளி நைட்டு ஃபுல்லாக சாப்பிடல, என்னடா சாப்பிடாம இருக்காளேன்னு சொல்லிட்டு நமக்கு பயம் உடனே. என்ன எனக்கு ஃபஸ்ட் டைம் லிட்டர்மெண்ட்னால தெரியாது, சாப்பிடாம இருந்தால் குட்டி போட போகுதுன்னே தெரியாது நமக்கு. அன்னைக்கு இதே மாதிரி தான் சண்டே 11 நவம்பர் அப்போது நம்ம போகிறப்போ நம்ம சாப்பிட சிக்கன் வாங்கலான்னு கிளம்பிட்டு இருந்தோம். அப்போ திடீர்னு பார்த்தா ஒரு குட்டியே வெளியே வந்துருச்சு. அப்புறம் சரி குட்டி போகிறோன்னு சொல்லிட்டு அன்னைக்கு ஃபுல்லாக நம்ம சமைக்கவே இல்லை வீட்டில். நமக்கு உட்காந்துச்சு சுற்றி எவ்வளோ நேரத்தில் வரும். அப்புறம் டாக்டர்ஸ்லாம் கால் பண்ணோம், என்ன டைமில் சார் ஆகும். அவங்க நம்மளை காட்டி நம்ம நீங்கள் பதட்டப்படாதீங்க, ஃபஸ்ட்டு டாக் நல்லா ஹெல்த்தியாக தான் இருக்குது, டாக் பார்த்துக்கோ அது லிட்டர்மெண்ட்டை, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்கன்னு சொல்லிட்டு அப்புறம் நமக்கு என்ன வாட்டர் கொடுங்க, குளுக்கோஸ் கொடுங்க, அந்த மாதிரி தான் சொல்லிட்டு இருந்தாங்க. அப்போது ஃபஸ்ட் டைம் அந்த பப்பி தான் நம்ம நிறுத்தலான்னு பிளான் பண்ணது. ஃபஸ்ட் பப்பி அது நமக்கு ஸ்ட்ரக்சரோ கலரோ நமக்கு இம்பார்ட்டன்ட் கிடையாது, நம்ம சென்டிமெண்ட் ஆளு நம்ம. அதனால ஃபஸ்ட் டைம் வந்து வள்ளி குட்டி போட்டிருக்க அந்த பப்பி நம்ம நிறுத்துவோம் அப்படின்னு திங்க் பண்ணது. அப்புறம் இது வந்து செகண்டாக வந்தான் அவன். இப்போ அதுக்கடுத்து ஒரு ஃபீமேல் வந்துச்சு செகண்டாக, இது வந்து தேர்டாக வந்த பப்பி, மேலில் செகண்ட் மேல். இது இதை தான் வந்து குணா அண்ணன் சூஸ் பண்ணியிருந்தாங்க. ஏன்னா இவன் வந்து கொஞ்சம் ஆக்டிவாக இருப்பான். இவன் ஆக்டிவ் வந்து மற்ற இப்போ நம்ம சாப்பிட விட்டால் கூட ஃபஸ்ட்டு காலி பண்ணுறது இவனாக தான் இருக்கும். இவன் ஓடுறது அந்த ஆக்டிவிட்டி வந்து ரொம்ப இதாக இருப்பான். அது மாதிரி நம்ம மார்க்கிங்ஸு, நம்ம ஷோக்கு என்னென்ன மார்க்கிங்ஸ் தேவையோ எல்லாமே வந்து பர்ஃபெக்டாக இருக்கும். குட்டியில் நம்ம அவர் வந்து 20 டேஸ்லேயே செலக்ட் பண்ணிட்டாரு. இப்போ கடைசியாக 30 டேஸ்லேயும் ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பப்பி வந்து இதுதான் பண்ண. ஏன்னா அந்த மார்க்கிங்ஸ் வந்து நம்ம கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம நடக்கிற ஸ்டைலு, ஓடுறது எல்லாமே வந்து கரெக்டாக இருக்கும். சைஸும் கொஞ்சம் நல்ல சைஸ். இப்போ வந்து நான் 30 டேஸில் நம்ம ஆக்சுவலாக நான் வந்து எல்லாமே இந்த அமெரிக்கன் கென்னல் கிளப் வந்து மேனுவல் ரிலீஸ் பண்ணுவாங்க. பப்பி சைஸு, வெயிட் எப்படி இருக்கணும் அந்த மாதிரி பார்க்குறோம். நான் வெயிட் மெஷர் பண்ண ஆரம்பிச்சிட்டேன் பிறந்த நாள்லேருந்து. இவங்க பிறக்கிறப்ப அரை கிலோ வெயிட் இருந்தாங்க. அரை கிலோ அவன் ஃபஸ்ட்டு வந்தவன் வந்து 600 கிராம் இருந்தான். அரை கிலோனா அரை கிலோக்கு மேலே கொஞ்சம் 600 750 அந்த அளவுக்கு ரேட்டு. அப்புறம் ஒவ்வொரு டேக்கும் வெயிட் வந்து இன்க்ரீஸ் ஆகணுன்றது என்னோட கால்குலேஷன். ஒரு நாள் ஃபீடு மதர் மில்கில் எப்படி இன்க்ரீஸ் ஆகுது, நான் கொடுக்குற ஃபுட்டில் எவ்வளோ இன்க்ரீஸ் ஆகுது, இந்த மாதிரி நம்ம எடுத்துகிட்டு இருந்தப்போ கரெக்டாக 20 டேஸில் வந்து 1 kg wait இருந்தாங்க. அப்புறம் 30 டேஸ் எல்லாம் வரப்போ 1.5 கிலோ வெயிட்டுக்கு மேலே. இப்போ வந்து ஒரு 5 to 5.5 kg இருப்பாங்க வெயிட். நான் சொல்ல 5 to 5 kg வந்து 60 டேஸில், இன்றைக்கி வந்து 65 to 66 days இருக்கும். அப்போது வெயிட்டு ஹைட்டு நம்ம அதுக்கேற்ற மாதிரி ஃபுட்டு நம்ம கொடுத்தோம். நம்ம பப்பி இருந்தப்போ மதருக்கும் சரி இதுக்கும் சரி ராயல் கேனன் ஸ்டார்டர் கொடுத்தோம். அதுக்கடுத்து வந்து நம்ம என்ன சொன்னாங்க, சஜஸ்ட் பண்ணாங்கன்னா ப்ரீடர்ஸு, நம்ம இப்போ நம்ம எல்லாருமே வீட்டில் வந்து ராயல் கேனன் கொடுப்பாங்களான்னு தெரியல. நம்ம ஸோ தயிர் சாதம், சிக்கன் ரைஸு, சிக்கன் எல்லாமே பழக்கிட்டா தான் டாக் டைஜஸ்டிவ் ப்ராப்ளம் இல்லாமல் இருக்கும், எல்லா ஃபுட்டும் இன்ட்ரடியூஸ் பண்ணுவோன்ற மாதிரி சொன்னாங்க. அதே மாதிரி பப்பிக்கு எங்கேயுமே வந்து ஒயிட்டுன்றது கிடையாது, ஒயிட் பேச்சஸ் இல்லை. இந்த டெய்ல் வந்து நமக்கு கரெக்டாக இருக்குது, இதுதான் நம்ம பார்க்குறது. அப்புறம் அந்த பிளாக் கலர் ரிட்ஜஸ் வடிப்பில் இருக்குது. இவ்வளோ தான் மார்க்கிங் ஸ்ட்ரக்சர், எல்லா மார்க்கிங்ஸுமே இருக்குது பர்ஃபெக்டாக. அப்புறம் செஸ்ட்டும் ப்ராடு, அதை நிற்க வைக்கிறப்ப தெரியும். அதுக்கப்புறம் நம்ம அந்த சைஸு, அந்த ஹெட் சைஸு, அந்த ஹெட் ஷேப்பு, அது பார்க்குறப்ப கொஞ்சம் நமக்கு நல்லாயிருக்கும். மற்ற பப்பீஸோட கம்பேர் பண்ணுறப்ப அவன் பார்க்க கொஞ்சம் அட்ராக்டிவாக இருப்பான், அப்பீலிங்காக. நம்ம டாக்டருமே அதான் கேட்டாங்க, ஊசி போடுறப்ப வேக்சின் பண்ணுறப்ப வந்து இருக்கிறதுலே இந்த பப்பி தான் அழகாக இருக்குது அந்த மாதிரி சொன்னாங்க. மற்ற பப்பி கம்பேர் பண்ணுறப்ப கொஞ்சம் அழகாக இருக்கான். சைஸுமே ஓவர் சைஸ்டும் இல்லை, அண்டர் சைஸ்டும் இல்லை, ஒரு பர்ஃபெக்டான ஒரு சைஸ். அந்த ஷேப் நம்ம ஸ்டாக் பண்ணுறப்ப இருந்துச்சு இந்த பப்பி.
நம்ம வள்ளி எந்தெந்த காம்படிஷன்ல எல்லாம் பார்ட்டிசிபேட் பண்ணி இருக்கா, அந்த எக்ஸ்பீரியன்ஸ கொஞ்சம் ஷேர் பண்ணுங்க.
நம்ம வள்ளி ஆக்சுவலாக ஷோ கூப்பிட்டு போகிறப்ப வந்து ஒவ்வொரு ரூம்லையும் ஒவ்வொரு ரிங்குலையுமே வந்து காம்படிஷன் அதிகமாக தான் இருக்கும். சிங்கிள் டாக்காக எந்த இடத்துலையுமே வந்து பார்ட்டிசிபேட் பண்ணி தனியாக ஜெயிச்சது கிடையாது. நிறைய டாக்ஸோடு தான் வரும். அதுவும் இப்போ வந்து அந்த சாம்பியன் ரிங்கு வரப்போலாம் வந்து சாம்பியன் டாக்ஸோடைய ஃபஸ்ட் ரிங்லேருந்து ஃபஸ்ட்டு ரிங் ஓட்ட ஆரம்பிச்சதுலேருந்து கோயம்புத்தூர் வரைக்குமே சாம்பியன் டாக்ஸோட வந்து காம்பீட் பண்ணி RBOB அந்த மாதிரிலாம் சர்டிஃபிகேட் வாங்கியிருக்கா. இருந்தாலுமே நம்ம மனசில் வந்து ஒரு குறை இருந்துச்சு. என்னென்னா, நம்ம எல்லாமே ஃபாரின் ஜட்ஜு தான் வராங்க, நம்ம வளர்க்குறது தமிழ்நாட்டு பிரீடு. பட் நம்ம இந்தியன் ஜட்ஜு ஒருத்தர் இருந்தால் கொஞ்சம் நல்லா இருக்குமே அப்படின்றப்ப தான் கோயம்புத்தூரில் ஃபைனலாக வந்து இவ காம்பீட் பண்ணுறப்ப அவங்க வந்து இந்தியன் ஜட்ஜு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அவங்கக்கிட்ட வந்து சிசி வின் பண்ணால் ப்ளஸ் RBOB வாங்கினான். அந்த வகையில் வந்து இவ்வளோ ரொம்ப அந்த அப்போ தான் நமக்கு ஃபுல்ஃபில் ஆச்சு. நம்ம இந்தியன் ப்ரீடை வந்து இந்தியன் ஜட்ஜ் பண்ணுறப்ப தான் சரியாக இருக்கும் அப்படின்ற மாதிரி. ஏன்னா ஃபாரின் ஜட்ஜ் வந்து அவங்க உயரம் அந்த மாதிரி பார்த்துட்டு போயிடுவாங்க, அனாட்டமி எப்படி இருக்குது அப்படின்றது. பட் இது வந்து இந்த கிளாசிஃபிகேஷன் கோம்பையை ஜட்ஜ் பண்ணுறது வந்து ஒரு இந்தியன் ஜட்ஜாக இருக்கிறப்ப நமக்கு கொஞ்சம் அது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இன்னொன்று வந்து இவளோட ஹைட்டு போன தடவை நம்ம வந்து காம்பேக்ட் சைஸ்ன்னு சொன்னோம். இவளோட ஹைட்டு வந்து 21லேருந்து 22க்குள்ளே அந்த காம்பினேஷனில் வருவாங்க. ஏன்னா ஹைட்டு சப்போஸ் இதை பார்க்குறப்ப கொஞ்சம் குட்டை மாதிரி தெரியும். ஏன்னா அது விஷயம் என்னென்னா, அரவிந்தராஜ் பீரியடுனால அவர் ஸ்டாண்டர்ட் மெயின்டைன் பண்ணியிருக்காரு. அது அந்த ஹைட்டுக்கு மேலே அவர் வராதும்பார். பட் அதை நம்ம கொடுத்த ஃபீடிங்ஸில் வந்து அதை காட்டிலும் கொஞ்சம் வந்திருக்கா. இது அந்த ப்ரோ அவர் அரவிந்தராஜ் ப்ரோ பார்த்தாலே ஒத்துக்குவார். ரெண்டாவது ஷோ ட்ரைன் பண்ணுறப்ப வந்து நமக்கு ஒவ்வொரு தடவையுமே வீடியோ எடுத்து நம்ம செக்ரட்டரிகிட்ட தான் அனுப்புவேன். மதுரை செக்ரட்டரி ராமநாதன் சார்கிட்ட தான் அனுப்புவேன். அவர் வந்து நமக்கு கைட் பண்ணுவார். உங்கள் டாக் நல்லா தான் பண்ணுது, நீங்கள் தான் தப்பு பண்ணிகிட்டு இருக்கிறீங்க, உங்கள் கையை திருத்துங்க, நீங்கள் நடக்கிற ஸ்டெப்ஸ் இந்த மாதிரி வந்து ஓடணும், அந்த மாதிரி சொல்லுவார். டாக் அப்போலேருந்து நல்லா தான் பர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருந்துச்சு. ஷோ ரிங்கு ஃபஸ்ட்டு ரிங்கில் வந்து நம்ம இவர் சபரி ப்ரோ டாகை கையில் வாங்கிட்டார். நீங்கள் கொடுங்க நான் ஸ்டாக் பண்ணி காட்டுறேன்னான்ட்டு அப்படி ஸ்டாக் பண்ணி காட்டினார். ஃபஸ்ட்டு ரிங்கு மதுரை தமுக்கத்தில் நடந்தது. அவர் ஃபஸ்ட்டு அவரும் எனக்கு ரிங்குக்குள்ளேயே செஞ்சு காட்டினார், இப்படி நீங்கள் பண்ணணும், நீங்கள் அருமையான டாகு, நீங்கள் ஓட்ட தெரியாமல் ஓட்டுறீங்க அப்படின்ட்டு. அடுத்து கேரளா போயிருக்கிறப்ப நம்ம ரமணன் ப்ரோ அவருமே அது மாதிரி தான், நான் வள்ளி நல்ல இதுன்னா நீங்கள் வந்து இன்னும் கொஞ்சம் நீங்கள் தான் ட்ரெயின் ஆகணும்னு சொல்லிட்டு இப்படியே இவங்க எல்லாமே நம்மளை ட்ரைனிங் கொடுத்து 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 தான் நமக்கு வந்து இப்போ வந்திருக்கா, ஷோவுக்கு வந்திருக்கா. அடுத்தது நம்ம பொன்ராம் சார் ஃபீடிங்ஸ் எப்படி கொடுக்கணுன்றது நம்ம ராஜபாளையம் வாங்கினதுலேருந்து ஃபீடிங்ஸ் ஃபுல்லாக பக்காவாக சொல்லி கொடுத்துட்டாரு. ஸோ இப்போ என்ன கான்ஃபிடென்ட்டில் இருக்கிறோம் அப்படின்னா, வள்ளியோட பிள்ளைய நமக்கு ஆல்ரெடி நம்ம வந்து ராஜபாளையம் வளர்த்த எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. ஸோ வள்ளியோட பிள்ளைங்களையும் அந்த ஃபீடிங்ஸ் கொடுத்தோம் அப்படின்னா அந்த ஸ்ட்ரக்சர் தெரியும், ஃபீடிங்கோட டேபிள் தெரியும் நமக்கு. அந்த ஃபீடிங்ஸில் நம்ம கொண்டு வந்தோம்னா கட்டாயம் வந்து இவங்க வந்து ஒரு நல்ல க்ரோத்து, நல்ல ஹைட்டு, அதாவது கேசிஐ நிர்ணயிக்கப்பட்ட ஹைட்டுக்குள்ளே வந்துடுவாங்க, நல்ல உயரந்தரமாக வருவாங்கன்றது என்னோட கருத்து.
நீங்க நினைக்கிற மாதிரி இன்டர்நேஷனல் அளவுல பப்பியோட குரோத் கிடைக்குமா?
நான் லிட்டர் பண்ணுறதுக்கு முன்னாடி, அதாவது இவ்வளோ மேட் பண்ணுறதுக்கு முன்னாடியே நான் வந்து என் மைண்டில் நான் செட் பண்ணிட்டேன், நம்ம பப்பின்னா இந்த தரத்துக்கு தான் வரணும் அப்படின்றத செட் பண்ணிட்டு தான் நம்ம இப்போ வந்து மேட்டிங்கே பண்ணோம். அப்படி பண்ணுறப்ப தான் நம்ம இங்கேருந்து தென்காசி போய் தமிழன் ஃபார்மில் நம்ம தங்கராஜ் ப்ரோட்ட பண்ணது. அதுவுமே 2-3 பேர் சஜஸ்ட் பண்ணாங்க. அவங்க முக்கியமானவங்க சஜஷன்லாம் கேட்டுட்டு தான் நம்ம வந்து அந்த பண்ணோம். இப்போ வந்து குவாலிட்டி வந்து பக்கா, அது பார்த்தீங்கன்னா நல்லா ப்ராட் ஹெட்டாக இருக்கும். ஸோ இவளும் கொஞ்சம் ப்ராட் ஹெட் இருக்கும். ஸோ அந்த ரெண்டு காம்பினேஷன் ஹைட்டு வந்து இவ வந்து 22 to 23, அவன் வந்து 23 to 24. So அந்த காம்பினேஷனில் வரப்போ குட்டி எல்லாமே நல்ல சைஸாக வந்திருக்கு, மார்க்கிங்ஸ் எல்லாமே பக்காவாக வந்திருக்கு. ஸோ இன்டர்நேஷ்னல் ஸ்டாண்டர்டுக்கு அடுத்தடுத்து அந்த ஸ்டாண்டர்டில் இருக்கிறதுனால தான் நம்மக்கிட்ட வந்து நம்ம இந்தியா ஃபுல்லாக கொண்டு போகிற நம்ம குணா ப்ரோ அவர் வந்து எனக்கு இந்த பப்பி வேணுமே, கட்டாயம் வேணும், நான் ஷோ பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நானுமே வந்து ரொம்ப சந்தோஷமாக சொன்னேன், நீங்கள் வந்து என்கிட்ட அந்த பப்பி இருந்து ஒரு அதாவது டிஸ்ட்ரிக்குள்ளே, ஸ்டேட்டுக்குள்ளே, தமிழ்நாடு ஸ்டேட்டுக்குள்ளே அது ரோமிங்கில் இருக்குமே தவிர உங்ககிட்ட போனால் தான் வந்து இந்தியா ஃபுல்லாக ரவுண்டு வரும். அதனால் நீங்கள் சந்தோஷமாக நீங்கள் வச்சுக்கோங்க, என்கிட்ட இருக்கிறத காட்டிலும் உங்ககிட்ட இருந்தால் தான் நல்லது அப்படின்னு சொல்லி நம்ம இப்போ பப்பி அவருக்கு நாமளும் கொடுக்குறோம். அவரும் கேட்டதுக்கு உடனே அக்செப்ட் பண்ணிக்கிட்டேன். ஸோ இது எதுக்காக சொல்ல வரேன்னா, நம்ம ப்ரொமோட் பண்ண போகிறது வந்து கோம்பையை தான், நம்மளோட ஃபினான்ஸ் பொசிஷனை கிடையாது. ஸோ கோம்பைக்காக பாடுபடுற யாருமே வந்து அந்த டாக் வந்து இவங்க டாக் அப்படி இருக்குது, இவங்க டாக் அப்படி இருக்குது அந்த குறை சொல்ல மாட்டாங்க. ஸோ அதோட பாசிட்டிவிட்டி என்ன இருக்குது, இதை வந்து நம்ம ஷோவில் கொண்டு போய் வெளிநாட்டு டாக்கோட போட்டி போடுறதுக்கு நம்ம எப்படி வந்து காம்பீட் பண்ணுறதுக்கு சரியாக இருக்கும். இப்போ அவர் ஒவ்வொரு தடவையுமே வந்து இப்போ பிஓபி வரைக்கும் நம்ம டாக் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ஸோ அதை தாண்டி வரப்போ மற்ற எல்லா வெரைட்டிஸ் டாக்கும் வருவாங்க அங்கே. ஸோ அவங்களோட காம்பீட் பண்ணுறதுக்கு தான் நம்ம வந்து இப்போ ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கோம். இப்போ நல்ல லிட்டர் மட்டும் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கோம். இவர் வந்து ஆக்சுவலாக சீசர், இது வந்து நம்ம குணா ப்ரோ கேட்டிருக்க பப்பி. அவருக்கு நம்ம மார்க்கிங் சொல்கிறது இல்லை, அவர் அனலைஸ் பண்ணார். லிட்டர்மெண்ட் பண்ணதுலேருந்தே 6 பப்பியும் அனுப்பிச்சி விட்டேன். இதை ஒரு டாட் வச்சார், இந்த பப்பியை மட்டும் நிறுத்துங்கன்னாரு. அப்புறம் மேலே ஃபீமேலன்றது அடுத்தது தான் அவர் விசாரித்தார். அடுத்தடுத்து வரப்போ கடைசி வரைக்கும் நிறைய ஃபூட்டேஜ் இருக்குது, கடைசி வரைக்கும் இந்த ஒன்றை தான் மார்க் பண்ணிக்கிட்டே இருந்தார். அதை நான் கேட்டேன் எப்படி அப்படின்ட்டு. அது வந்து இருக்குது ப்ரோ, அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, நம்ம கண்ணு அங்கே தான் போய் நிற்கும், எந்த பப்பி கரெக்டாக நமக்கு தோணுதோ அதை தான் நிற்கும் அப்படின்னாரு. அதுதான் அவர் சொன்ன விஷயம். இவன் வந்து கர்ணன், சர்டிஃபிகேட் நேம் வந்து காஸ்பர். இவன் வந்து ஃபஸ்ட்டு பப்பி, லிட்டர் ஆன உடனே ஃபஸ்ட்டு பப்பி இவன்.
ஆமாம், தலையீத்து குட்டி. தலையீத்து குட்டினால என் பொண்ணு வந்து டெலிவரி அப்போ ஃபஸ்ட்டு தூக்குனான். மற்ற டாக்ஸ்லாம் கடிச்சிரும்பாங்க, டாக் வந்து கடிக்கும்பாங்க. இவன் எதுவுமே பண்ணலை. நாங்கள் 3 பேருமே பக்கத்தில் இருந்தோம். ஒவ்வொன்றுக்கும் டைம் பார்த்தோம், என்னென்ன டைம் வருது அப்படின்ட்டு டைம் பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி அந்த ஸ்டார்டிங் லெட்டர் மட்டும் டைம் பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி அந்த ஸ்டார்டிங் லெட்டர் மட்டும் வரணுன்றதில் மட்டும் நேம் எழுதி கொடுத்தோம். கேசிஏலேருந்து ஒவ்வொரு நேம் அலாட் பண்ணாங்க. இது நிறுத்தினதுக்குன்னு பெரிய ரீசன் இல்லை. பட் மார்க்கிங் எல்லாமே இப்போ அதில் இருக்க மார்க்கிங் எல்லாமே இந்த பப்பியிலுமே இருக்கும், ஒன்றும் குறை கிடையாது. பட் நமக்கு என்னென்னா, இவன் ஃபஸ்ட்டு பப்பி, இவனை நிறுத்தினா நல்லா இருக்குமே, வள்ளியோட புள்ள ஒன்று எப்படி நம்மக்கிட்ட வளருதுன்றதையும் பார்ப்போமே அப்படின்ற ஒரு ஆசையில் நிறுத்தணும்னு நினைக்கிறோம். என்னன்னு தெரியல, ஃப்யூச்சர் எப்படின்னு தெரியல இது. பட் நிறுத்தினா நல்லா இருக்கும்ன்றது. அதே மார்க்கிங் எல்லாமே இதுலையும் இருக்கும். ஸோ நல்ல லைன் இருக்கும் இவனோட, அது நல்லா ப்ராடாக இருப்பான். இவன் ஒரு ஃபீமேலு. இவன் சர்டிஃபிகேட் நேம் வந்து கரீனா. லிட்டர்மெண்ட் ஆனதுலேருந்து இது வரப்போ வந்து டபுள் the size வந்துச்சு. நாங்கள் வந்து இது 2 குட்டி போல இருக்குது அப்படின்னு நினச்சோம். பட் சிங்கிளாக தான் வந்து பிறந்துச்சு. ஆரம்பத்துலேருந்தே பார்த்தா இது வந்து மேலுக்கு ஈக்குவலாக வந்து அந்த மண்டை கனமும் சரி, வெயிட்டும் சரி, ஸ்ட்ரக்சரும் சரி, வெயிட்டும் வந்து ஆக்சுவலாக இப்போ ஈவனாக எல்லா மேலுக்கு ஈக்குவலாகவே மேலே என்ன வெயிட் இருக்காங்களோ அதே வெயிட் இருப்பாள். 5 கிலோ இருந்தால் 2 மாதத்தில் டிவார்மிங் பண்ணி வேக்சின் பண்ணுறப்ப. ஸோ மார்க்கிங்கும் பார்த்தீங்கன்னா சும்மா பக்கா மார்க்கிங் இருக்கும். இப்போ பேர் சர்டிஃபிகேட் நேமு ஷாஷா. இது ஆக்சுவலாக வந்து தூத்துக்குடிக்கு போக போகுது. இந்த பப்பி வந்து தூத்துக்குடிக்கு போகுது. இவங்களும் அதே மாதிரி தான் நல்ல மார்க்கிங்கு, பிளாக் மாஸ்க்கு. இவன் வந்து சர்டிஃபிகேட் நேம் வந்து கேபர். இவனும் அதே மாதிரி தான் நல்ல மாஸ்க்கு எல்லாமே இருப்பாங்க. மேல் எல்லாமே ஒரே மாதிரி தான் இருப்பாங்க, பெருசாக வேரியேஷன் எதுவும் இருக்காது. நல்ல சைஸு இருக்கும், மார்க்கிங் எல்லாமே பக்காவாக இருக்கும் உங்களுக்கு. இதில் மொத்தம் வந்து 6, 3 மேலு 3 ஃபீமேலு. அதில் ஃபஸ்ட்டு வந்து நம்ம நல்ல ப்ரீமியம் குவாலிட்டியில் வேணுன்றது நம்ம குணா எடுத்துட்டார். திருநெல்வேலிக்கு ஒரு பப்பி, ஃபீமேல் பப்பி போயிடுச்சு. ஸோ அதாச்சு. இன்னொன்று வந்து இந்த ஷாஷா வந்து தூத்துக்குடிக்கு போகிறாங்க. ஸோ இன்னொரு வந்து 3 பப்பி இருக்குது. அதாவது நான் நிறுத்த போகிற பப்பியும் சேர்த்து 2 மேலு ஒரு ஃபீமேல் இருக்குது. ஸோ இதில் நம்ம என்ன சொல்ல வரோன்னா, இந்த நம்ம கோம்பை ப்ரீடை வந்து ஃபாரின் லெவலுக்கு கொண்டு போகணுன்னு ஒரு எண்ணம் இருக்கிறவங்க, அடுத்த லெவலுக்கு போகணுன்னு எண்ணம் இருக்கிறவங்க, கோம்பை ப்ரீடை இம்ப்ரூவ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, அவங்க வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து என்ன பண்ண முடியுமோ அது மாதிரி அந்த விலைக்கு வந்து நம்ம வந்து பண்ணி கொடுக்கலாம். நம்மளால் முடிஞ்ச விலைக்கு பண்ணி கொடுக்கலாம். அவங்க மட்டும் நமக்கு கொஞ்சம் கான்டாக்ட் பண்ணுங்கள். அடுத்த லெவலுக்கு கொண்டுட்டு போகணும்னு நினைக்கிறவங்க, கோம்பை ப்ரீடை வந்து அடுத்த லெவலுக்கு கொண்டு போகணும்னு நினைக்கிறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம பப்பீஸுக்கு எல்லாமே வந்து இப்போ 2 வேக்சின் வந்து கம்ப்ளீட்டடு, 2 வேக்சின் கம்ப்ளீட்டடு, 3 டிவார்மிங் பண்ணியிருக்கேன்.
சர்டிஃபிகேட் வந்து சிப்போட இன்சர்ட் பண்ணியாச்சு. சிப்பு வந்து இன்சர்ட் பண்ணியாச்சு. 65 டேஸில் தான் சர்டிஃபிகேட்லாம் வந்தது. ஸோ சிப்பு இன்சர்ட் பண்ணியாச்சு. சர்டிஃபிகேட் எல்லாமே ரெடியாக இருக்குது. நீங்கள் இப்போ 3 பப்பி தான் இருக்குது நம்மக்கிட்ட. இப்போ இருக்கிறது வந்து ஒரு மேலு, 2 ஃபீமேல். இது எல்லாமே வந்து ஆக்சுவலாக ஷோ குவாலிட்டி பப்பீஸ். ஏன்னா ஷோன்ற வார்த்தையை வந்து நம்ம எது மென்ஷன் பண்ணுறோன்னா நம்ம கோம்பை ப்ரீடை வந்து அடுத்த லெவலுக்கு நம்ம வந்து கொண்டு போகணும். அதனால் இப்போ ஷோ கொண்டு போனால் தான் வந்து மற்ற ப்ரீடோட நம்ம வந்து காம்பீட் பண்ண முடியும். அதாவது மற்ற டாக்ஸோட வந்து நம்ம டாகும் வந்து ஒன்றும் குறையில்லை அப்படின்றது மாதிரி நம்ம போட்டி போட முடியும். அதனால் அவங்க மட்டும் காண்டாக்ட் பண்ணுங்கள். ஷோ குவாலிட்டி ஷோ பண்ணணும்னு நினைக்கிறவங்க நம்ம காண்டாக்ட் பண்ணுங்கள். நல்ல ப்ரைஸுக்கு உங்களுக்கு வந்து நல்ல அருமையான குவாலிட்டியான பப்பீஸு கிடைக்கும்.